ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். ஜும்மா முபாரக். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெளிநாடு வாழும் எனது அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் கடுமையான வெயிலாக இருக்குது. வெளியில் போகிற உறவுகள் கண்டிப்பாக வந்து தண்ணி போத்தல் ஒன்று கொண்டு போங்க. எங்களோட உடம்பை நாங்கள் பாதுகாக்கணும். எங்களோட உடம்பை வந்து எந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்களும் எங்களோட குடும்பமும் வாழும். உங்களுக்கு தெரியும், அதிகமான முறையில் இந்த ஹார்ட் பிரச்சனைகள் கூடுதலாக வந்து இந்த வெளிநாடு வாழும் உறவுகளுக்கு தாக்கி கொண்டிருக்குது. அதால் நாங்கள் எங்களோட உடலில் நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய வேலை வந்து அதிகமான முறையில் தண்ணி குடிக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து எங்களோட உடம்பை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டிய இடத்துக்கு இருப்போம். அதான் சொல்ல முடியும். எல்லாம் எங்களோட கையில் இருக்குது. நாளைக்கு எங்களுக்கு ஒன்றுன்னு இங்கே எங்களுக்கு யாருமே இல்லை. நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து எல்லாருக்கும் மரணம் என்ற ஒன்று இருக்குது, இல்லைன்றதுக்கு மறக்க முடியாது. ஆனால் மரணம்ன்றது நாங்களாக ஏற்படுத்துறது இல்லை, இயற்கையாக எங்களுக்கு வர வேண்டியது. நாங்களாக அதை தேடி மரணிக்கிற மரணம் என்றது வந்து ஒரு காலம் வந்து மரணத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. இயற்கையாக எங்களுக்கு ஒரு இது வரும்போது அது வந்து அழகாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லிக்கொண்டு அதுக்கமைய நிறைய தண்ணி குடிங்க. வெளியில் போகிற உறவுகள் பத்திரமா போங்க, கவனமாக இருக்கணும். எங்களை நாங்களே பாதுகாத்து கொள்ளக்கூடிய தன்மைக்கு நாங்கள் இருக்கணும். உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு நாளாக சரியாக புழுதியும் அது மாதிரி இருந்து நானும் உடலில் பாதிக்கப்பட்டிருந்தேன். சரியாக இருமலும் கடும் பிரச்சனையை கொடுத்து மருத்துவமனைக்கு போய் மருந்தெல்லாம் எடுத்து வந்தேன். இப்போ ஓரளவு உடம்பு சேர்ந்துருக்குது. அந்த நோய்கள் வரும்போது மட்டும் நாங்கள் நினச்சி பார்ப்போம், என்னடா இதுன்னு சொல்லி என்ற மாதிரி இருக்கக்கூடாது. நோய் வர முந்தியே நாங்கள் தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதுகளை செஞ்சிடணும். அண்டு உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் அன்பாக கேட்டுக்கொண்டு, அந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு என் போன்ற உறவுகளை கொண்டு சேர்க்கும் என்று சொல்லிக்கொண்டு, உலகமெங்கும் பரந்து வாழும் தமிழர்கள், ஒரு தமிழன் ஏதோ ஒரு வகையில் முன்னேறணும் என்று முயற்சி பண்ணுறான், அதுக்கு ஒரு காலமும் தடையலாக இரியாதுங்க. ஒரு சப்ரஸ் பண்ணி அந்த வீ பெல் பட்டனை தட்டி அந்த வீடியோவை பார்க்காட்டியும் தட்டி அந்த ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் கொஞ்சம் ஃப்ரெண்டை ஏற்றி விடுறதால நீங்கள் ஒரு தரம் கெட்டு போகிறது கிடையாது. இது எனக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு என்ன வழி என்று பார்த்து நாங்கள் தேட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கமைய நீங்களும் இப்படி ஒன்றை தொடர்ந்து எண்ணற்ற உறவுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை நான் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டுக்கு எடுத்துக்கொள்வேன். காரணம் என்னென்றால், ஒரு தமிழன் வளரணும் என்று நினைக்கும் போது அதுக்கு எந்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த காலகட்டத்திலையும் நாங்கள் ஒரு தடக்கல்லாக இருக்கக்கூடாது. அவற்றை வளர்ச்சிக்கு நாங்களும் ஒரு பங்குதாரராக இருக்கணுமே ஒழிச்சு அவரை கெடுக்கணுமென்ற எண்ணத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். உங்கள் உறவுகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு வகையில் அந்த காணொளி பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை பதிவேற்றுங்க. பாய்.